ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲ ನಮ್ಮ lorry ಚಾಲಕರಿಗೆ ಹಾಗೂ ಮಾಲೀಕರಿಗೆ. ಇಷ್ಟು ದಿವಸ ಎಲ್ಲರೂ ಸ್ಟ್ರೈಕ್ ಮಾಡಿ ಒಂದು ಸಕ್ಸಸ್ ಅಂತಾನೆ ಹೇಳ್ಬೋದು. ಡೆಲ್ಲಿಲಿ ಲಾ ಮಿನಿಸ್ಟರ್ ಹತ್ರ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ ನಿನ್ನೆ. ಇವತ್ತು ನಮ್ಮ ಸನ್ಮಾನ್ಯ ರಾಮಲಿಂಗಾರೆಡ್ಡಿ ಸಾಹೇಬ್ರು ಈ ಎಲ್ಲ ಕಾನೂನು ನಾವು ಮಾತಾಡಿ ಡಿಸ್ಕಷನ್ ಮಾಡಿ ಇದಕ್ಕೊಂದು ಪರಿಹಾರ ಕೊಡ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ಸ್ಟ್ರೈಕ್ ಇಲ್ಲಿಗೆ ಮುಕ್ತಾಯ ಆಗ್ತಾ ಇದೆ. ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಇದೇನಾದ್ರು ಅವ್ರು ಜಾರಿ ಮಾಡಿದ್ರೆ ಇನ್ನೂ ಉಗ್ರ ಹೋರಾಟ ಮಾಡ್ತೀವಿ. ಸದ್ಯಕ್ಕೆ ಇವಾಗ ಸ್ಟ್ರೈಕು ಇಲ್ಲಿಗೆ ನಿಂತಿದೆ, ಕಾಲ್ ಆಫ್ ಆಗಿದೆ. ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ.
ஹலோ.
சார் வணக்கம். இங்க நாமக்கல்ல இருந்து லாரி டுடேங்கிற பத்திரிகை ஆசிரியர் பேசுறேன் சார், ஜெயக்குமார்.
சொல்லுங்க.
சார், இப்போ ஸ்ட்ரைக் வாபஸ் வாங்கியாச்சாங்க சார்?
கர்நாடகால வாபஸ் வாங்கியாச்சுப்பா.
கர்நாடகால வாபஸ் வாங்கியாச்சு.
ம்.
ஓகே, தமிழ்நாட்டு வண்டிகள் இப்போ கர்நாடகாவுக்குள்ள வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
வரலாம் வரலாம்.
சார், இப்போ என்ன நடந்தது சார்? இப்போ ஸ்ட்ரைக்ல யாரை சந்திச்சு பேசுனீங்க சார்? ஏதாவது தகவல் இருக்குங்களா?
நாம் இப்போ கர்நாடகா விஷயம் வாங்கினாக்கா நம்ம டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ராமலிங்கா ரெட்டி சாருக்கு பேசிட்டு அவங்க நம்ம கொஞ்சம் இது வச்சிருந்தோம்.
ஆ ஆ ஆ
அவங்க கிட்ட ஒரு 6-7 விஷயம் வச்சிருந்தோம். 6-7 விஷயத்துக்கு டிரான்ஸ்போர்ட் கமிஷனருக்கு எழுதி கொடுத்தாரு.
ம்
இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு செட்டில் பண்ண 3 நாள் 3-4 டேஸ்லன்ட்டு.
சரிங்க சார்.
போலீஸுக்கும் எழுதி கொடுத்தாரு, நீங்கள் உக்காந்து செட்டில் பண்ணணும் இதுன்ட்டு. நம்ம GST issues கூட இருந்துச்சு.
ம் ம் சரிங்க சார்.
அது கூட சொன்னார் எனக்கு, நீ போயிட்டு பேசிட்டு ப்ராப்ளம் இருந்தாக்கா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லான்ட்டு ராமலிங்கா ரெட்டி சார் செட்டில் பண்ணார்.
ஆ ஓகே ஓகே ஓகேங்க சார். சார், இந்த hit and run சம்மந்தமா அது ஏதாவது இப்போ இங்கே
hit and run சம்பந்தமாக நான் நேற்று போயிட்டு
ம்
அர்ஜுன் ராம் மேகவால் நம்ம லா மினிஸ்டர் அவங்க,
சென்ட்ரல் லா மினிஸ்டருங்க சார். ஆ
சென்ட்ரல் லா மினிஸ்டர் அவங்கள போய் ரெப்ரஸன்டேட்டிவ் கொடுத்தாக்கா உங்க சொன்னார், இது லா வந்துச்சு, நீ என்ன இப்போ வந்து கலாட்டா பண்றேன்ட்டு, இது பேசல சொல்ற நீ அந்த சொல்லிட்டு சொன்னார்.
ஆ ஆ ம் ம்
உனக்கு 4-5 மாசம் கொடுத்துருக்க, நீ கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி இல்லை என்ன இருக்குது, எனக்கு ஸ்டேஷன் பெயில் இல்லை.
ம் ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ஸோ 304 ஸ்டேஷன் பெயில் இருந்துச்சு சார்.
ஆ ஆ
இந்த மாதிரி பண்ணாக்கா இப்போ லாஜிஸ்டிக் காஸ்ட் எவ்வளோ ஆகுது, இது எவ்வளோ ஆகுதுன்ட்டு எல்லாம் பார்க்கணும் சார். நீங்கள் வந்துட்டு சொல்லிட்டு வந்து இப்போ வந்துட்டு 304 எழுதி வச்சினார், இது அப்சர்வ் பண்ணுறேன்ட்டு.
ம் ம்
ஏன்னாக்கா இப்போ டிரைவர் நேற்று உள்ளே போட்டாக்கா வண்டி நிற்குது, மாலை நிற்குது.
ம் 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 ம்.
இது ஆக்சிடென்ட் ஆயிருக்குது.
ம்.
ஆக்சிடென்ட் ஆனாக்க என்ன இது மெச்சூரிட்டி நம்மளுக்கு?
ஆ ஆ ஆ.
இப்போ உங்களுக்கு இது பண்ணலன்ட்டு பண்ணல.
சரிங்க சார்.
ஸோ that அது சொன்னு இது மாதிரி சொன்னா 3-4 மந்த்ஸ் டைம் இருக்குது.
ஆ
கரெக்டாக பார்த்துட்டு அப்பீல் பண்ணோம் நீங்கள்.
ஆ
அது அப்புறமா இது என்ன ஆயிருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் ஹிட் அண்ட் ரன் கேஸு அங்கே போயிட்டு யார் யார் விக்டம் இருந்தாங்களோ அவங்க அப்பீல் பண்ணிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில் PIL மாதிரி.
ஆ. ஓஹோஹோ. ஆ ஆ.
பார்த்துட்டு என்ன சொல்லிருக்க, நம்மளுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கல, யாரு ஹிட் அண்ட் ரன் பண்ணிருக்கோம் அவன் இன்னும் நீங்க தேடல, அதுக்கு சுப்ரீம் கோர்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் நீ லா ஸ்ட்ரிக்டா பண்ணோன்ட்டு அங்கிருந்து இந்த மாதிரி மெசேஜ் வந்து இதெல்லாம் பண்ணிருக்கு.
ம் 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 ம். ஓஹோ ஹோ ஹோ. அதாவது விபத்து ஏற்படுத்திட்டு ஏதாவது தலைமறைவான வண்டியை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி கோர்ட்ல போட்டிருக்காங்க யாராவது ஒருத்தர்.
இப்போ அவங்க வீட்டுல எதுவும் ஆக்சிடென்ட் ஆயிருக்குது, மோஸ்ட்லி ஹஸ்பண்ட் போயிருக்கிறாரு, இல்லை கெட்ட புள்ள போயிடுறது, இல்லை கெட்ட அப்பா போயிருக்கிறாரு, அவங்க எல்லாம் சேர்த்து ஒரு PIL போட்டாரு சுப்ரீம் கோர்ட் போட்டு, இந்த மாதிரி இது கானூனே சரியில்லை, வந்து ரொம்ப வீக் கானூனான்ட்டு அப்போ ஸ்ட்ரிக்ட் கானூன்னாக்கா இந்த மாதிரி பண்ணிட்டார்.
ம் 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 ம். ஓ சரி சரி சரிங்க சார். சரிங்க சார். இப்போ வந்து இதை இப்போ நீங்கள் சந்திச்ச பிறகு இதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்களா சார்? என்ன கண்டிஷன் சார் இப்போ நீங்கள் கொடுத்த லெட்டர் கொடுத்த பிறகு?
ம் யாரு?
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் லா மினிஸ்டர் சந்திச்சீங்க இல்லைங்க சார்? அப்போ என்ன உறுதிமொழி கொடுத்துருக்காரு அவரு?
அவங்க ஒன்றும் பண்ணல. அவங்க சொன்னாரு, நான் 8 மாசம் உங்களுக்கு டைம் கொடுத்துருந்தேன், நீ ஏன் அப்பீல் பண்ணல?
ஆ.
நீ அப்பீல் பண்ணலக்கா aimtc இருக்கலாம், இல்லை மெயின் ஆர்கனைசேஷன் பாடி டெல்லியில உக்காந்து இருக்கலாம், என்ன பண்ணிருக்கீங்க 8 மாசம் நீங்க?
ம் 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 ம்.
அப்புறமா கொஞ்சம் சம்ஜாயிச்சு பண்ணிட்டு இந்த மாதிரி 304 பார்க்கணும் சார், ஸ்டேஷன் பெல்ல என்னக்கா இதெல்லாம் ப்ராப்ளம்ன்ட்டு சொல்லி பேசிட்டு இது பண்ணோம்.
ஆ. ஓ சரி சரி சரிங்க சார்.
இப்போ நம்ம கிட்ட 4-5 மாசம் இருக்குது, அது உள்ள நீ ரெடி பண்ணிட்டு அப்பீலு அது இது போகணும்.
ஆ. ஓ இந்த இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு 4-5 மாதம் டைம்.
8 மாசம் நீ ஒன்றும் வேலை செய்யலை, இப்போ என்ன வந்து வேலை செய்யறேன்ட்டு கேட்குறான்.
ஓஹோ ஹோ. ஆ ஆ.
அப்போ அவந்து இல்லை நம்ம இப்போ நம்ம aimtc எல்லாம் பண்ணோம் இருந்துச்சு, யாரும் அப்பீல் பண்ணல, சும்மா போயிட்டு வந்துட்டேன் பேசிட்டேன்.
ம் ம் ம்
இது நிஜமான ஸ்டோரி இல்லை, இது honest story.
ம் ம்.
They've given you time and you did not appeal.
O okay okay. அவங்க கொடுத்த டைம்ல நம்ம அப்பீல் போகல.
Correct இல்லையா? 8 மாசம் கொடுத்தீங்கன்னா நீ எனக்கு இப்போ லா கமிஷனுக்கு எழுதணும் இருந்துச்சு, இல்லை இது மாதிரி சரியில்லை, இது லாலே இது ப்ராப்ளம் இருக்குது, டிரைவருக்கு இந்த மாதிரி தொந்தரவு ஆகுது.
ஆ ஆ.
டிரைவருக்கு any driving licence holder, two wheeler இருக்கட்டும் four wheeler, you have to write, no, you have not written.
ம் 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 ம்.
So this is the reason they are giving, but we have to fight it out in a different way. You know, we are talking to different people. Let us see.
Okay okay okay.
He said, you want, you continue protest. What can I do? I have not implemented the law.
ம்.
So that 4 or 5 months what you have time till this election and all that, you have to work on that and make it fast.
ம். Okay okay ஓகேங்க சார்.
Sir, இப்போ ஹியூமன் ரைட்ஸ் இருக்குது, பிளானிங் கமிஷன் இருக்குது.
ம். ம்.
பிளானிங் கமிஷனுக்கு you write about your logistic loss.
ம்.
Suppose a vehicle stands for 10 days, the cost of the material might be urgent, might be something important, it is standing there.
ம். ம். ம்.
So that is logistic cost. Planning Commission has to look into that.
oh.
Human rights வருது.
ம்.
இப்போ டிரைவர் ஆக்சிடென்ட் பண்ணாக்கா hit and run பண்ணாக்கா நான் என்ன எங்க போனோம்?
ம். ம். ம்.
ஸோ அவனுக்கு 14 நாள் உள்ள வச்சாக்க அவன் பசங்க அவங்களுக்கு திண்டு ஏன்னா யார் பார்க்குறாரு?
கண்டிப்பா, கண்டிப்பாங்க sir.
So there are 2-3 different commissions which we can appeal. We have to appeal and tell them you got to get this law changed.
Okay sir, okay.
That is the only possibility left now.
ம். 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 ம்.
Because they gave us 8 months time, we did not know in Karnataka, Tamil Nadu, or because we don't have anybody sitting in Delhi.
ah. ம். ம். ம்.
Now the people sitting in Delhi, Mr. AMTC, did not look into it.
Oh! okay.
Now we cannot blame somebody, right?
Okay.
Even you people in the press did not realize this law.
ம். ம். ம்.
Correct?
Okay.
106/1, even you people did not highlight it.
அதான், அதான், அதாங்க சார். ம்.
So all of us are portionally mistaken, no?
Ah.
We did not take it serious, sir. இப்போ உனக்கு அப்ளை ஆகுது, எனக்கு அப்ளை ஆகுது சார் இது.
அதான், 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 அதான். ம். Okay, okay, okay.
sir எனக்கு Phone வந்துனே இருக்குது. I have to talk to lot of people, sir.
ரைட்டுங்க சார், ரைட்டுங்க சார்.
நம்ம ஃபேஸ்புக் பேஜை 2 மாதங்களுக்கு முன்பாக ஹேக்கர்ஸ் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ இதன் காரணமாக நம்ம புதிதாக அந்த சேனலில் எந்த விதமான வீடியோக்களையும் போடவும் முடியல, டெலீட் பண்ண முடியல. மொத்தத்தில் நம்ம கண்ட்ரோல்லே அது இல்லை. அதனால் மீண்டும் உடனடியாக நம்ம ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து lorry today டிவிங்கிற அதே பெயரில் மீண்டும் ஒரு ஃபேஸ்புக் சேனலை உருவாக்கிட்டோம். ஸோ அதில் இனி தொடர்ந்து வீடியோக்கள் வரும். அந்த பழைய சேனலில் போடப்பட்ட ஆபாச வீடியோக்கள் அதுக்கும் lorry டுடேவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஹேக்கர்ஸ் பண்ண வேலை, சைபர் கிரைம்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பேஜை ரெக்கவர் பண்ண முடியாதனால புது பேஜ் ஓப்பன் பண்ணிட்டோம். அந்த பேஜை முற்றிலுமாக டெலீட் செய்வதற்குண்டான வேலைகளை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நண்பர்களே, இது lorry தொழில் சார்ந்த ஒரு சேனல். இது நிறைய நண்பர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த புதிய சேனலை உடனடியாக மற்ற நண்பர்களிடம் தெரிவித்து உடனடியாக இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பழைய பேஜை அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க. அன்ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டோரி காட்டாது.